வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. உலகப் பற்றுக்களில் ஊறி நான் எனது என்ற ஆணவத்துடன் அலைந்து கொண்டிருக்கும் என் மனதின் வேகத்தையும் நிலையில்லாமல் அலைந்து கொண்டிருக்கும் மனதினால் ஏற்படும் பாவங்களின் வேகத்தையும் குறைத்து என் பிறவித்துயரை நீக்கி என்னை தன்னையே நினைக்கச் செய்யும் வேந்தன், அதாவது அந்த தலைவன் திருவடிகள் வெற்றி பெறுக. பிறப்பு அறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க. பிறப்பு அறுக்கும் தொடர்ந்து வரும் பிறவிகளை அறுத்து வீடு பேறு அளிப்பவன். பிஞ்ஞகன் பெய்கழல்கள் நீண்ட சடையும் பிறைமதியும் கங்கையும் என வேறுபட்ட அணிகலன்கள் கொண்ட தலைக்கோலம் கொண்டவன் என்பதால் இறைவனை பிஞ்ஞகன் என்கின்றோம். பெய் என்றால் அருள் பொழிகின்ற, கழல் என்பது வீரர்கள் பாதத்தில் அணியும் சிலம்பையும் அச்சிலம்பு அணியப்பெற்ற பாதத்தினையும் குறிக்கும். எனவே பிறப்பு அறுக்கும் பிஞ்ஞகன் பெய்கழல்கள் வெல்க என்பது தொடர் பிறவிகளை அழித்து முக்தி நிலை அளிக்கும் அருள் சடை தாங்கிய இறைவனின் வீரத் திருவடிகள் வெற்றியடைக என பொருள்படும். கந்தபுராணத்திலே கொக்கு வடிவில் வந்த குரண்டாசுரன் எனும் அசுரனை சிவபெருமான் வெற்றி கொண்டு கொக்கின் இறகை தலையில் சூடினார். பீலி என்றால் இறகு. இதனால் பிஞ்ஞகன் என்பது பீலி அணிந்தவன் எனவும் பொருள் கொள்ளப்படுகின்றது. புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு இறைவன் பெருமை அறியாது இருப்பவர்களுக்கு சேயோன் தூரத்தே இருப்பவன், அவன் பூங்கழல்கள் அழகிய திருப்பாதங்கள் வெற்றியடைக. கரம் குவிவார் உன்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. கரம் குவிவார் இறைவன் மேற்கொண்ட பக்தியால் தானாகவே கைகளை குவிய வணங்குபவரின் உன்மகிழும் உள்ளத்து மகிழ்ச்சிக்கு காரணமான கோன் கழல்கள் அந்த தலைவனின் திருப்பாதங்கள் வெற்றியடைக. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. சிரங்குவிவார் என்பது தலைமேல் கைகூப்பித் தொழுவோரை ஓங்குவிக்கும், அதாவது உயர்ந்து விளங்கச் செய்யும் சீரோன் புகழுடையவன் திருப்பாதங்கள் வெற்றியடைக. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. ஈசனடி போற்றி சகல செல்வங்களையும் அளிப்பவன் திருவடிகளுக்கு வணக்கம். எந்தையடி போற்றி எனது தந்தையாய் நின்று காக்கும் அவன் திருவடிகளுக்கு வணக்கம். தேசனடி, இங்கு தேசு என்றால் ஒளி, அந்த ஞான ஒளி வடிவானவன் திருவடிகளுக்கு வணக்கம். சிவன் சேவடி செம்மை கொடுக்கும் சிவனின் சிவந்த திருவடிகளுக்கு வணக்கம். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. நேயத்தே நின்ற அன்பே வடிவான நிமலனடி ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மும்மலங்களும் அற்றவன், அதாவது அழுக்கற்றவன், அவன் திருவடிகளுக்கு வணக்கம். மாயப்பிறப்பறுக்கும் நிலையற்ற இப்பிறப்பை அறுக்கும் நிலையான பேரின்பத்தை கொடுக்கும் மன்னனாகிய இறைவன் திருவடிகளுக்கு வணக்கம். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சீரார் பெருந்துறை, அழகுமிக்க பெருமைமிக்க திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் இறைவன் திருவடிகளுக்கு வணக்கம். ஆராத இன்பம், அனுபவித்து அறிய முடியாத அந்த நிலையான பேரின்பம், அதை அருளும் இறைவன் திருவடிகளுக்கு வணக்கம். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சிவன் அவன் என் சிந்தையுள், அனைத்தையும் கடந்து எனக்கு எட்டாத நிலையிலிருந்த சிவன் அவன் என் எண்ணத்துள் நிற்கின்றான். அவன் அருளால் அவன் திருப்பாதங்களை வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். பிறவிகளில் செய்த முந்திய வினைகள் அழிய சிவபுராணத்தை உள்ளம் மகிழ நான் உரைப்பேன். தொடர்ந்து சிவபுராணத்தின் விளக்க உரையை கேட்க எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.